Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்னைக்கு நம்ம சேனல்ல விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சூப்பரான பால் கொழுக்கட்டை தான் ரெடி பண்ண போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பால் கொழுக்கட்டை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், என் விநாயகருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
வாங்க ரெடி பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து போட்டுக்கலாம். கொழுக்கட்டை வந்து நீங்க எவ்வளவு செய்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அரிசி மாவை வந்து சேர்த்துக்கோங்க.
கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் சேர்க்கலாம். நெய் சேர்க்கும் போது கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
இந்த மாவில் வந்து இப்போ நம்ம சூடான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து மொத்தமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கையிலேயே வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சூடான தண்ணி ஊற்றி பிணையும் போது கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சப்பாத்தி மாவு பக்குவத்தில் பணம் பிணைஞ்சுக்கிடலாம்.
மாவு வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். ஓகே, அவ்வளோதான். நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கையில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு மாவை வந்து உருண்டை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இந்த மாதிரி உருண்டை உருண்டைகளாக செஞ்சு போட்டுக்கோங்க. நீட்டமாகவும் செஞ்சு போட்டுக்கிடலாம்.
இதே மாதிரியே நம்ம எல்லா மாவையுமே உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா உருட்டி வச்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிடலாம்.
இதுல வந்து நம்ம மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஸ்டவ்வை வந்து பாத்தீங்கன்னா இப்போ மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்க கொழுக்கட்டையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமா வந்து போட்டுறாதீங்க, ஒவ்வொன்றா வந்து போடுங்க. எல்லா கொழுக்கட்டையும் வந்து நம்ம சேர்த்துட்டோம். கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். மூணு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஓரளவுக்கு வத்தட்டும்.
கொழுக்கட்டை ஓரளவுக்கு வெந்துருச்சு.
தண்ணி வந்து பாத்தீங்கன்னா லைட்டா வத்திருக்கு. நம்ம எந்த கப்ல அரிசி மாவு வந்து அளந்தோமோ அதே கப்ல முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்க ஜீனி சேர்க்கறதுனா கூட சேர்த்துக்கலாம்.
இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு.
நம்ம இப்ப ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கிளீனான பவுல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுல வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதை வந்து கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம்.
இந்த கொழுக்கட்டையில் கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
இப்போ இதில் ரெண்டு ஏலக்காயை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து நம்ம போடும்போது ரொம்ப வாசனை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஒரு கப்பு பால் சேர்த்துக்கிடலாம்.
இப்போ இதை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் சேர்க்கும் போது கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டேஸ்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாலோட சேர்ந்து கொழுக்கட்டையும் நல்லா வேகட்டும். பால் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால் தான் நம்ம சேர்த்துருக்கோம். பால் ரொம்ப வத்தணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக வந்து வத்தினாலே போதும். நேரம் ஆக ஆக ரொம்ப கெட்டியாகும். அதனால இந்த மாதிரி பக்குவம் இருந்தாலே போதும்.
கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிடலாம்.
இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, சூப்பரான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.